உங்கள் வாழ்க்கையில் ஒரு சிறையிருப்பு இருக்குன்னா உங்களை வசனத்தினால புடமிடும்படியாகவே. ஆமென், அல்லேலூயா. எந்த ஒரு மனிதன் சிறையிருப்புக்குள் இருக்கும்போது வசனம் அவனை புடமிட்டால் அவன் எதிர்காலத்தில் கட்டவிழ்க்கப்பட்ட மனுஷனாக காணப்படுவார். வேதம் சொல்லுது, ரெண்டு ஆண்டுகள் சிறையிருப்பிலே காணப்பட்டானா. எத்தனை வருஷங்க? ரெண்டு வருஷம் அவனை புடமிட்டு கொண்டே இருந்தது. ரெண்டு வருஷம் எத்தனையோ பிரயாசம், எத்தனையோ முயற்சிகள், எத்தனையோ காரியம் செய்தாலும் கூட வாழ்க்கையில் பாருங்க, எங்கெல்லாம் இருந்தாலும் அவனை தூக்கி கொண்டே வந்தார். குழியில போட்டாங்க, கர்த்தர் தூக்கினார். போரிப்பா போத்திப்பான் வீட்டுக்கு போனால் அங்கு ஒரு பயங்கரமான போராட்டம் தான், பிரச்சனை தான். ஆனால் உடனே விடுதலை தரல. இவ வேத வசனம் அவனுக்குள்ள என்ன பண்ண புடமிட்டதான். கர்த்தருக்கு நல்லா கொடுங்க. உன் சிறையிருப்பு எதுக்குன்னு சொன்னால் உன்னை புடமிட்டு வெள்ளியாக தங்கமாக வெளியே கொண்டு வருவதற்காக. ஆமென்.